இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. இன்றைய தலைப்பு பகுதியில் வந்து என்ன விடயம் பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு கொண்டிருக்கிற போது வந்து இன்றைய நாட்கள்ல இந்த மனிதநேய பண்பு என்கிறது இருக்கா இல்லையா என்றது கூட ஒரு கேள்வியா இருக்குன்னு தான் நாங்கள் சொல்லிக்கொள்ளலாம். என்று சொன்னால் பலர் இன்றைய நாட்களில் வந்து எங்களுடைய சுயநலத்திற்காகவே போராடி கொண்டிருக்கின்றோம். மற்றவர்களை பற்றி சிந்திக்கின்றோமா அல்லது மற்றவர்களுடைய வாழ்க்கையில் நன்மை ஏற்படுவதற்கு நாங்கள் ஏதாவது பங்காளிகளாக இருக்கின்றோமா என்றெல்லாம் பார்க்கின்ற போது நாங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு செயலாக இருந்து கொண்டிருக்கின்றது தான் சொல்லலாம். சிலர் சொல்லுவார்கள், நாங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்து மற்றவர்களுடைய வாழ்க்கைக்கு வந்து அவர்களை முன்னேற்றி விடுவதற்கு பங்களித்து நாங்கள் என்ன செய்ய முடியும், எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்ப்பதனால் தானே நாங்கள் சந்தோஷமாக இருக்க முடியும் என்று சொல்லியெல்லாம் சொல்லிக் கொள்வார்கள். உண்மையான சில விடயங்களை நாங்கள் பார்க்கின்ற போது ஒவ்வொருவரும் வந்து ஒவ்வொருத்தரில் ஏதோ ஒரு காரணத்துக்காக தங்கி வாழ வேண்டிய நிலைமையாக இருக்கின்றது. ஒரு மனிதன் தனித்து ஒரு மனிதனாக வாழ்ந்துவிட முடியாது. நாங்கள் உதவி செய்வதாக இருக்கட்டும், உண்மை தன்மையோடு இருக்கட்டும், ஒவ்வொரு விடயங்களும் வந்து இந்த மனிதநேய பண்புகளுக்குள் உள்ளடங்குகின்றது. அது மாத்திரமல்லாமல் பல விடயங்கள் எங்களுடைய சிறுவயது முதலே பாடசாலை காலங்களிலிருந்தே சொல்லப்பட்டு வருகின்ற விடயங்கள் வந்து மனிதநேய பண்போடு இருக்க வேண்டும், மற்றவர்களை மதிக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் எங்களுடைய ஆசிரியர்கள் சொல்லி சொல்லி வளர்த்திருப்பார்கள். இன்றைய காலங்களிலும் அவ்வாறுதான் சிறு பிள்ளைகளுக்கு இதெல்லாம் கற்பிக்கப்படுகின்றது. சிறு பிள்ளைகள் சிறு வயதில் அதனை பின்பற்றுகிறார்கள். ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு பின்னராக வந்து எல்லோருமே வந்து சுயநலமான மனிதர்களாக மாறிவிடுகின்றோம். இன்று எத்தனை பேர் பிறருக்கு உதவி செய்வதற்கு யோசிக்கின்றோம், எத்தனை பேர் எங்களிடம் இருப்பவற்றில் ஒரு குறிப்பிட்ட அளவு கொடுப்பதற்கு யோசிக்கின்றோம். நாங்கள் எவ்வளவு கடினப்பட்டு சேர்த்தோம், இவை எல்லாவற்றையும் நான் ஏன் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஒரு வார்த்தைகளினால் வந்து மற்றவர்களை நோகடித்துக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் பிறருக்கு உதவி செய்யப்பட வேண்டும். உதாரணமாக நாங்கள் பார்க்கின்ற போது இன்றைய நாட்களில் வந்து இந்த வெள்ளப்பெருக்கினால் அநேகர் பாதிக்கப்பட்டார்கள். எத்தனையோ பேர் தங்களுடைய வீடுகளை இழந்து எத்தனையோ பேர் பொது இடங்களில் எல்லாம் இருந்தார்கள். சில சமயம் இன்றும் கூட அவர்கள் தங்களுடைய வீட்டிற்கு செல்ல முடியாத ஒரு நிலைமையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அத்தகையவர்களுக்கெல்லாம் எத்தனை பேர் நாங்கள் உணவை கொடுத்திருக்கின்றோம். சாதாரணமாக எங்களால் முடிந்த நாங்கள் பார்க்கக்கூடிய விடயமாக இருந்த இந்த தொலைபேசிகளில் எல்லாம் பரப்பப்பட்ட அடிக்கடி வந்து இந்த தகவல்கள் வெளிவந்து கொண்டிருந்தன. ஆடைகள் தேவை அல்லது வந்து உணவுகள் தேவை அல்லது எங்களால் முடிந்த பண உதவியை செய்ய முடியும் என்று சொல்லி எல்லாம் எத்தனையோ விடயங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஒரு விடயத்தை நாங்கள் சிந்தித்தோமா? நாங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றோம் இறைவன் அருளால், அல்லது வந்து நாங்கள் ஏதோ அதிர்ஷ்டவசமாக வந்து நாங்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றோம். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாங்கள் மூன்று நேர உணவையும் உண்டு கொண்டு சந்தோஷமாக இருக்கின்றோம். எங்கோ ஒரு உணவை கூட உண்ண முடியாமல் எத்தனையோ பேர் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு உணவு வழங்குகின்ற போது அதுவே அவர்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு திருப்திகரமாக அமைந்திருக்கின்றது. ஆகவே நாங்கள் இத்தகைய நிலைமைகள் வந்து பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த நிலைமை எங்களுக்கும் ஒரு நாளைக்கு வரலாம். சில சமயங்களில் அனர்த்தங்களினால் நாங்களும் பாதிக்கப்படலாம். அப்பொழுது எங்களுக்கு மற்றவர்கள் உதவி செய்கின்ற போது அதனை நாங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வோம். ஆனால் நாங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்வதை மிகவும் சிந்திக்கின்றோம். அவ்வாறு இருக்காமல் மனிதநேய பண்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு விடயங்களிலும் நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். சுயநலமாக வாழ்ந்துவிட்டு நாங்கள் போகக்கூடாது. எங்களுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். எங்களுடைய ஒரு செயற்பாட்டை பார்த்து மற்றவர்கள் எங்களை முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மாறாக நாங்கள் எல்லாம் என்ன செய்கின்றோம்? எங்களுடைய வேலை நிறைவடைந்தால் சரி, என்னுடைய வாழ்க்கையில் நான் சந்தோஷமாக இருந்தால் சரி என்று வாழ்ந்துவிட்டு போகின்றோம். இது எல்லாவற்றையும் முடிந்த வரைக்கும் குறைத்து நாங்கள் மனிதநேய பண்புகளோடு வாழ வேண்டும் இல்லையா கிரீரன்?
நிச்சயமாக இப்படி இந்த மனிதநேய பண்புகள் என்று வரும்போது இன்றைக்கு இந்த பதுக்குதல் என்ற ஒரு விடயம் நாட்டிலே அதிகரித்து விட்டது. இன்றைக்கு நாட்டிலே வந்து இந்த அரிசியை பதுக்கி இருக்கிறார்கள். அதனால் வந்து அரசாங்கமே இன்றைக்கு தாங்களே சொந்தமாக அரிசியை கொள்ளளவு செய்யக்கூடிய நிலைக்கு வந்து விட்டார்கள். இது இப்படி இருக்கும் பொழுதும் ஒரு மக்களுடைய அன்றாட உணவு அது கிடைக்காமல் பலர் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கும்போது இந்த விடயங்கள் எல்லாம் சமூகத்திலே பேசு பொருளாக இருக்கிறது. அதை தாண்டி இன்றைக்கு வந்து எலிக்காய்ச்சல் அதிகரித்திருக்கிறது. எலிக்காய்ச்சல் காரணமாக பல மக்கள் மருத்துவ உதவிகள் இல்லாமல் இன்றைக்கு போராடி கொண்டு இருக்கிறார்கள். அதனால் வந்து இன்றைக்கு வந்து இந்த மனிதநேய பண்புகள் பற்றி கதைக்கும் பொழுது இந்த எலிக்காய்ச்சல் காரணமாக பலர் தனித்திருக்கக்கூடிய குடும்பங்கள், தனித்து வீடுகள் இருக்கக்கூடிய முதியவர்கள் எல்லாம் வந்து இன்றைக்கும் அது பற்றிய விளக்கங்கள் இல்லாமல் ஒரு வருத்தம் ஏற்பட்டால் கூட அவர்களை மருத்துவமனைக்கு சேர்ப்பதற்கு கூட ஆட்கள் இல்லாமல் இருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய இளையோர் அமைப்புகள் இது தொடர்பாக சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த மருத்துவ உதவிகள் தங்களையும் பாதுகாத்து சமூகத்துக்கான சேவையையும் கொடுக்கணும். அதை தாண்டி இன்றைக்கு நாட்டிலே பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பணம் படைத்த முதலாளித்துவ தனியார் கம்பெனிகள் என்ன செய்கிறார்கள் என்றால், இன்றைக்கு இந்த கேஸ் தட்டுப்பாடு ஏற்பட்டதுக்கு இன்றைக்கு தனியார்களுடைய நிலைமை தான். இன்றைக்கு பல கடை, எங்களுடைய பிரதேசங்களில் பல கடைக்காரர்கள் பின்னால் ஸ்டோருக்கு கேஸ் எல்லாம் சிலிண்டர் சிலிண்டர் அடுக்கி வச்சிருப்பாங்க. ஆனால் அதை பொதுமக்களுக்கு கொடுக்க அவர்கள் எல்லாருமே பின்னிற்கிறார்கள். ஏனென்றால் வந்து லாபம் உழைக்கலாம், விலை ஏறும், நாங்கள் லாபம் உழைப்போம், இந்த அரசாங்கத்தை கவிழ்க்க வேண்டும் என்று பல முதலாளித்துவ கம்பெனிகள் சேர்ந்து செயற்பட்டாலும் இன்றைக்கு பல பல பொருட்களை மக்களுக்கு கொடுக்காமல் தங்களுடைய ஸ்டோர்கள், தங்களுடைய திரைசேரிகளுக்குள் வைத்திருப்பதன் காரணமாக நாட்டிலே மீண்டும் ஒரு பஞ்ச நிலை உருவாகப் போகிறது என்ற பயம் பொதுமக்கள் மத்தியிலே ஏற்படுகிறது. அதற்கு சிறந்த உதாரணம் இந்த அரிசி. மக்களுக்கு இந்த இடத்திலே ஒரு உணவு சமைத்து உண்பதற்கு தேவையான அரிசியை கூட பலர் இன்றைக்கு மறைமுகமாக மறைத்து வைத்து அதனால் பல பிரச்சனைகள் இன்றைக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அது தனியே பெரிய கம்பெனிகள், பெரிய அரிசி ஆலைகள் வைத்து வியாபாரம் செய்கிறார்கள் இல்லை, சாதாரணமாக எங்கள் ஊர்களில் இருக்கக்கூடிய பெட்டி கடைக்காரர் கூட தங்களுடைய லாபங்களுக்காக அவற்றை மறைத்து வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் இன்னொரு மனவேதனையான விடயமாக இருக்கிறது. இது கேஸ் இன்றைக்கு அரிசி என்பதை தாண்டி பல பொருட்கள் இன்றைக்கு மறைத்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அது இன்றைக்கு பல அதிகாரிகளால் கண்டெடுக்கப்பட்டு இன்றைக்கு பல வர்த்தகர்கள், 300 வர்த்தகர்கள் இதுவரையிலே நாட்டிலே இனங்காணப்பட்டிருக்கிறார்கள். இந்த பொருட்களை மக்களுக்கு கொடுக்காமல் இந்த பண்டிகை காலங்களிலே பதுக்கி வைத்திருந்ததன் காரணமாக இப்படி பல சம்பவங்கள் மனிதநேயமே இல்லாமல் நடந்து கொண்டிருந்தாலும் சில இடங்களில் மனிதநேயத்தை கொண்டாடும் அளவிற்கு பலர் செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சில பிரதேசங்களில் எல்லாம் இந்த எலிக்காய்ச்சல் அறிகுறிகளை வந்து வீடு வீடாக இந்த சில இளைஞர் அமைப்புகளுடைய அறிவுறுத்தல், அவர்களுடைய ஒழுங்கமைப்பிலே மருத்துவ குழுக்களை ஏற்படுத்தி வீடு வீடாக கூட சென்று அவற்றுக்கான விழிப்புணர்வுகளை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி இன்றைக்கு பத்திரிகைகளிலே இந்த வன்முறைகள் பற்றிய சம்பவங்கள் அதிக அளவிலே வந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் பத்திரிகைகளை பார்த்தாலே கொலை, கொள்ளை, திருட்டு, அது இது என்றுதான் சம்பவங்களாகவே இருக்கிறது. இங்கே இருந்து வெள்ள வேண்ட போய் முல்லைத்தீவில் ஒரு ஆள் அடிச்சிட்டு வர்றது, இங்கே இருக்கிற பூட்சிட்டி வருகிற உடுப்புகளுக்கு சாப்பாடு களவெடுக்கிறது என்று இந்த வன்முறை சம்பவங்கள் அதிகரித்து கொண்டிருக்கும் பொழுது நாங்கள் இந்த மனிதநேயங்கள் எங்கே இருக்கிறது, இன்னொருவர் உழைப்பை சுரண்டித்தான் நாங்கள் வாழ வேண்டுமா என்ற கேள்விகள் கூட இருக்கிறது.
நிச்சயமாக கரிகரன், நீங்கள் கூறியது போல வந்து பல விடயங்களில் நாங்கள் மனிதநேய பண்போடு இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. சிலரை நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு நோயாளர்கள், ஒரு பஸ்ஸில் நாங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம், ஒரு நோயாளி வந்து எங்கள் அருகில் இருந்து விட்டார் என்று சொன்னால் சிலர் என்ன செய்வார்கள், அவர் நோயாளி என்று சொல்லி அவரை அந்த இடத்தில் விட்டு அவர்கள் அந்த அதாவது வந்து இருக்கக்கூடிய ஒரு நிலைமை இருந்தால் கூட அவர்கள் அந்த நிலைமை இடத்தில் இருக்காமல் என்ன செய்வார்கள், விலகி செல்வார்கள். ஒரு வித்தியாசமாக வந்து அவர்களை பார்க்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும். நாங்கள் மனிதர்களை மனிதர்களாக நேசிக்க பழக வேண்டும். எல்லோரும் மனிதர்கள் தான். எல்லோருக்குமே வந்து நோய் வர்றது ஒரு வளமையான ஒரு செயற்பாடு. இந்த காய்ச்சலாக இருக்கட்டும் அல்லது ஒவ்வொரு நோய்களும் வந்து எப்பொழுது யாருக்கு வரும் என்று சொல்லி தெரியாது. நாங்கள் மற்றவர்களை மனிதர்களாக நேசிக்க பழக வேண்டும். இன்றைய நாட்களில் இந்த அனர்த்த காலங்களில் எல்லாம் எத்தனையோ பேர் கடினப்பட்டு உதவி செய்தார்கள் என்றுதான் சொல்லிக்கொள்ள முடியும். என்று சொன்னால் அவர்களும் அதே நிலைமையிலும் இருந்தாலும் ஒவ்வொரு இடமாக சென்று அவர்களிடம் பணங்கள் வந்து பொருட்கள் எல்லாவற்றையும் பெற்று இல்லாதவர்களுக்கு கொடுத்து உண்மையிலேயே வந்து ஒரு சிறந்த பாலமாக இருந்தார்கள் என்றுதான் குறிப்பிட்டுக் கொள்ள முடியும். அவர்கள் எல்லாம் என்ன நோக்கம் கருதி இதெல்லாம் செய்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய சேவை மனப்பாங்கு. நாங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற போது நிச்சயமாக இறைவன் எங்களுக்கு தருவார் என்கின்ற அந்த ஒரு மனப்பாங்கு, அத்தகைய மனப்பாங்கு வந்து எல்லோருக்குமே இருக்கின்ற போது நாங்கள் சந்தோஷமாக வாழ்ந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு விடயங்களிலும் நாங்கள் இந்த வன்முறைகள் எல்லாம் கரிகரன் சொன்னது போல வந்து எத்தனையோ வன்முறைகள் நிகழ்கின்றன. கேட்டால் ஒவ்வொரு காரணங்களை சொல்வார்கள். போதைப் பொருள் பாவனை இவ்வாறு வந்து பல காரணங்களை சொல்லிக் கொண்டு போகிறார்கள். இந்த வன்முறைகளினால் யாருக்கு என்ன லாபம் என்று பார்க்கின்ற போது இறுதியில் தான் யாருக்கும் எந்த லாபமும் இல்லை என்கின்ற ஒரு விடயம் உணரப்படுகின்றது. இந்த வன்முறைகளினால் வந்து எந்த ஒரு லாபமும் இல்லை, எந்த ஒரு நன்மையும் இல்லை. நாங்கள் ஒருவரை அடிக்கின்றோம் என்று சொன்னால் அதனால் உறவுகளுக்கு பிரிவு நிலை வருகின்றது அல்லது வந்து நாங்கள் மன ரீதியாக பாதிக்கப்படுகின்றோமே தவிர அதனால் எந்த விதமான ஒரு நன்மையும் ஏற்பட்டுவிடப் போவதில்லை. நாங்கள் இந்த வன்முறை ரீதியான செயற்பாடுகளிலிருந்து முதலில் நாங்கள் அந்த செயற்பாடுகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். எங்களுடைய வார்த்தைகளில் நிதானமாக இருக்க வேண்டும். நாங்கள் நினைக்கலாம் வன்முறைகள் என்கின்ற போது வந்து ஒருவரை அடித்து துன்புறுத்தினால்தான் அது வன்முறை என்று சொல்லி நாங்கள் நினைக்கலாம். மாறாக எங்களுடைய வார்த்தை பிரயோகங்கள், நாங்கள் ஒருவர் வந்து துன்பத்தில் வந்து ஒரு ஆள் இருக்கின்றார் என்று சொன்னால் அவரிடம் போய் அவரை ஆறுதல் படுத்தக்கூடிய மாதிரி வார்த்தைகளை பேசுகின்ற போது அவர்களுடைய அந்த பிரச்சனைகளிலிருந்து அவர்கள் எழுந்து வருவதற்கான அந்த சந்தர்ப்பங்கள் அதிகம் இருக்கின்றன. எங்களுடைய வார்த்தைகள் பலரை வாழ வைப்பதாக அமைந்திருக்கின்றன. நாங்கள் வார்த்தைகளில் நிதானம் உடையவர்களாக இருக்க வேண்டும். எங்களுடைய மன எழுச்சி நிலைகளில் கோபமாக இருக்கட்டும், பயமாக இருக்கட்டும், பதற்ற நிலையாக இருக்கட்டும், இவ்வாறான நிலைமைகளிலே வந்து எங்களுடைய வார்த்தை பிரயோகங்களில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். நாங்கள் கோபம் வந்தவுடனே எங்களுடைய வார்த்தைகளை நாங்கள் வாயில் வருகின்ற மாதிரி பேசிவிடக்கூடாது. என்று சொன்னால் அது பலருடைய மனதில் நிலைத்து நிற்கக்கூடியதாக இருக்கும்.
நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம், சிலர் சொல்லியிருப்பார்கள், எவ்வளவு அடித்தாலும் வாங்கிக் கொள்ள முடியும், மாறாக அவர்கள் வார்த்தைகளினால் பேசுவது எங்களால் தாங்க முடியவில்லை என்று சொல்லி பலர் சொல்லுவார்கள். உண்மையும் அதுதான் என்று சொன்னால் நாங்கள் வார்த்தைகளை கொட்டிவிட்டோம் என்று சொன்னால் அதனை மீள எடுத்துக்கொள்ள முடியாது. ஆகவே வந்து மிக கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்களை ஆறுதல் படுத்தக்கூடிய வார்த்தை பிரயோகங்களை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். ஒருவர் வந்து முன்னேறுகின்றார் அல்லது வந்து ஒருவர் ஒரு விடயத்தில் வெற்றி பெற்று விட்டார் என்று சொன்னால் பாராட்டுங்கள், மனதார பாராட்டுங்கள், புறம் பேசுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று பலர் செய்கின்ற ஒரு விடயம் என்ன, ஒருவர் வந்து சந்தோஷமாக பேசிவிட்டு செல்கிறார் என்று சொன்னால் அவர் முன்னால் வந்து சந்தோஷமாக பேசுவது, அவர் சென்றதன் பிற்பாடு அவரை பற்றியே குறை கூறுவது. அவ்வாறு நாங்கள் பேசாமல் அவருடைய குறைகளை அவரிடமே சொல்வதன் மூலம் அதனை அவர்கள் திருத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் புறம் பேசுகின்ற போது அவரினால் வந்து அந்த குறைகளையும் கண்டறிய முடிவதில்லை, மாறாக அதனால் வந்து எங்களுக்கும் எந்த ஒரு பயனும் கிடைப்பதில்லை. ஆகவே இந்த புறம் பேசுகின்ற விடயங்களையும் நாங்கள் குறைத்துக் கொள்ள வேண்டும். மற்றவர்களையும் மனிதர்களாக நேசிக்க வேண்டும், இல்லையா ஹரிஹரன்?
நிச்சயமாக இது இப்படி இருக்கும்போது இன்றைக்கு மீண்டும் ஒரு தாளமுக்கம் உருவாகப் போகிறது என்று கூறுகிறார். இது வந்து ஒரு பலத்த மழை வீழ்ச்சியாக கூட வடக்கு கிழக்கு கிடைக்கலாம் என்று கூறும்பொழுது மீண்டும் எங்களுடைய நில நீர் கொள்ளளவு என்பது 90% அதிக அளவிலே அதிகரித்து விட்டது. எனவே இப்படி இருக்கும்பொழுது மீண்டும் ஒரு வெள்ள அனர்த்தங்கள் எப்போதும் ஏற்படலாம். எனவே இந்த உதவி செய்யக்கூடிய உள்ளங்கள் உங்களை நீங்களே தயார்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். என்றால் எப்பொழுதுமே மக்களுக்கு உதவிகள் தேவைப்பட்டு கொண்டுதான் இருக்கும். அதை தாண்டி இந்த எலிக்காய்ச்சல் தொடர்பான விழிப்புணர்வு செய்திகளையும் முடிந்த அளவு சமூக வலைத்தளங்களூடாக மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேருங்கள் என்பதையும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு பலருக்கு இந்த விடயம் சென்று சேர்ந்தாலும் சிலருக்கு இன்னும் இது தொடர்பான இதனுடைய உண்மை தன்மையினுடைய வீரியம் தொடர்பாக இன்னும் சிலர் அறிந்து கொள்ளாமல் தான் இருக்கிறார்கள். எனவே மக்கள் மத்தியிலே இந்த விழிப்புணர்வு செய்தியை மிக விரைவாக எவ்வளவுக்கு நாங்கள் கொண்டு சேர்க்க முடியுமோ அதை கொண்டு சேர்த்து மற்றவர்களுடைய உயிர்களை எங்களுடைய உயிர்கள் போல் பாதுகாக்க வேண்டிய தார்மீக கடமை எங்களை மனிதர்கள் என்ற ரீதியிலே சமூகத்தில் இருக்கக்கூடிய எங்கள் அத்தனை பேருக்கும் இருக்கிறது. சமூக ஊடகங்களுடைய பிரமுகர்களாக இருக்கக்கூடியவர்கள், சமூக ஊடகங்களிலே தங்களை செலிபிரிட்டியாக காட்டிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நீங்கள் பதிவிடக்கூடியது பலரை சென்று அடையும் என்பதால் இந்த விழிப்புணர்வு செய்திகளை முடிந்தளவு மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஆயத்த நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதையும் நாங்கள் கூறிக்கொள்கிறோம். அதை தாண்டி நாங்கள் ஏலவே கூறியது போல இந்த பண்டிகை காலங்களிலே மக்களுக்கு பல்வேறுபட்ட செலவுகள் இருக்கும். ஏற்கனவே விலைவாசிகள் அதிகரிக்கிறது என்று மக்கள் துன்பப்பட்டுக் கொண்டிருக்கும் நிலையிலே வர்த்தகர்கள் தயவு செய்து உங்களுடைய வர்த்தக லாபத்தை இந்த காலங்கள்லாம் உழைச்சி தள்ளலாம் என்று அநியாய விலைக்கு நீங்கள் லாபம் வைத்து உழைப்பது வேறு, அநியாய விலைக்கு மக்களுக்கு விற்பனை செய்யாதீர்கள் என்பதையும் தான் நாங்கள் கூறிக்கொள்கிறோம். அதே வேளை இந்த முட்டையை பதுக்குவது, கோழி இறைச்சிக்கான தட்டுப்பாடு பண்டிகை காலங்களில் பல தட்டுப்பாடுகள் வளமையாக ஏற்படும். அது இந்த அரசாங்கம் அதை இல்லாமல் ஒழிப்போம் என்று கூறியிருந்தாலும் தனிப்பட்ட வர்த்தகர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் பொதுமக்களைத்தான் பாதிப்புறச் செய்வதாக இருக்கிறது. எனவே தயவு செய்து பண்டிகை காலங்களிலே இந்த மக்களுடைய உணவு வாழ்க்கை முறையோடு விளையாடியது. இது மழை காலம், இந்த காலங்களிலே அதிகளவாக மக்களால் வெளியிடங்களுக்கு சென்று பல இடங்களில் தெரிந்து பொருட்களை பெற்றுக்கொள்ள முடியாது. எனவே உங்களை நம்பி வரக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய பொருட்களை முடிந்தளவு கொடுத்து உதவுங்கள். இந்த காலத்துல எல்லாம் கேஸ் இல்லாமல் விறகுல சமைக்கிறது வேண்டாம், 2 நாளைக்கு முதல் அடுப்பு மூடினா தான் இன்றைய சமையலை சமைச்சு முடிக்கக்கூடியதாக இருக்கும். எனவே கேஸ் என்பது முக்கியமானதாக இலங்கையில மாறிக்கொண்டிருக்கும் பொழுது தயவு செய்து அதுகளை தேவையில்லாத விதத்திலே அவற்றை உங்களுடைய ஸ்டோர்களுக்கு போட்டு பூட்டி வைக்காமல் மக்களுக்கு கொடுக்கக்கூடியவற்றை கொடுத்துக் கொள்ளுங்கள் என்பதையும் நாங்கள் இந்த இடத்திலே வர்த்தகர்களுக்கு கூறிக்கொள்கிறோம், மனித நேயத்துடன் செயற்படுத்தணும். உங்களுக்கு பெரிய புள்ளிகளுக்கெல்லாம் எந்த நேரத்தில் எவ்வளவு காசு கொடுத்தாலும் எதுவும் கிடைக்கும். ஆனால் சாதாரண மக்களுக்கு அது உடனடியாக கிடைக்கப் போவதில்லை. எனவே ஏழை எளியவர்களுக்கும் எல்லாம் சென்று கிடைப்பதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதையும் தான் நாங்கள் இந்த இடத்திலே கூறிக்கொள்கிறோம். அதை தாண்டி நாங்கள் ஏற்கனவே கூறியது போல இந்த வன்முறைகள் அதிகரித்திருக்கிறது. அதிலும் எங்களுடைய யாழ்ப்பாண பகுதிகளிலே இந்த வன்முறை அதிக அளவிலே அதிகரித்திருக்கிறது. ரோட்டால புறாக்களை மறிச்சு அடிக்கிறது, காரை மறிச்சு அடிக்கிறது என்று பல வன்முறைகள் தினம்தோறும் நாங்கள் படித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த வன்முறைகள் காரணமாக பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எனவே சற்று மனித நேயத்துடன் செயற்படுங்கள். குளிர்காலம் தான், எல்லாருமே முறுக்கேறி தான் தெரியும், எல்லாருமே யாருக்கும் அடிக்கணும் முடிக்கணும்னு தான் தெரியும். அதை போய் வீடு வழியே இருக்கக்கூடிய சுவர்களுக்கு அடித்து அடித்து நிப்பாட்டி விட்டு இந்த சமூக வன்முறைகளை குறைத்துக் கொள்வோம் என்பதைத்தான் நாங்கள் கூறிக்கொள்கிறோம். ஏனென்றால் சமூக வன்முறைகள் அதிகரிக்கும் பொழுதும் அவற்றை கட்டுப்படுத்துவதற்காக இந்த போலீஸ் இராணுவ அதிகாரங்கள் கூட மீண்டும் பெறலாம். அண்மையிலே நடந்த போராட்டத்தில் கூட இராணுவத்தினர் பயன்படுத்தப்பட்டுள்ளார்கள் பொழுது எங்களுடைய வன்முறைகள் எங்களுக்கு எதிராகவே திருப்பப்படுவதற்கான அரசியல் வாய்ப்புகள் கூட இருக்கிறது. எனவே இளைஞர்கள் அதை உணர்ந்து செயற்பட வேண்டும் என்பதையும் நாங்கள் இந்த இடத்திலே கூறிக்கொள்கிறோம்.
நிச்சயமாக கரிகரன், நீங்கள் கூறியது போல வந்து இன்றைய நாட்களில் நாங்கள் அவதானிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது என்னவென்று சொன்னால், இந்த பணம் படித்தவர்கள் வந்து சில பொருட்களை மிகவும் இலகுவாக பெற்றுக் கொண்டு வருகிறார்கள். இதே சமயம் அதே பொருளை வந்து ஒரு ஏழை எளியவர் அந்த குறிப்பிட்ட பணத்தை கொடுத்து வாங்குவதற்கு அவ்வளவு சிந்திக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கின்றது என்றுதான் நாங்கள் குறிப்பிட்டுக் கொள்ள முடியும். சில பொருட்கள் முக்கியமாக தேவைப்படுகின்றவர்களுக்கு வந்து அது கிடைக்காது. உதாரணமாக நாங்கள் பார்க்கின்ற போது ஹரிஹரன் சொன்னது போலே வந்து எவ்வளவோ பேர் வந்து இந்த விறகுல வந்து சமைத்துக் கொண்டிருப்பார்கள். இந்த மழை காலங்களில் எல்லாம் அது மிகவும் கடினமான ஒரு விடயம் என்றுதான் சொல்லிக்கொள்ள முடியும். ஆனால் அது தேவையான நபர்களுக்கு வந்து இந்த கேஸ் எல்லாம் கொடுக்கப்படுகின்றதே தவிர தேவையான நபர்கள் என்று நாங்கள் பார்க்கின்ற போது அதிகளவு பணம் கொடுத்தெல்லாம் வாங்கிக் கொள்கிறார்கள். ஆனால் ஒரு சாதாரணமான மனிதனால் அதை வாங்கிக் கொள்ள முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. நாங்கள் உதாரணத்துக்கு இந்த விடயத்தை கூறுகின்றோமே தவிர இவ்வாறு பல விடயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. நாங்கள் ஒரு குறிப்பிட்ட பணத்தை வைத்து எங்களுடைய விடயத்தை சாதித்து முடித்து விடலாம் என்று சொல்லி நினைக்கின்றோம். உதாரணமாக நாங்கள் ஏதாவது ஒரு அலுவலக வேலைக்கு செல்கின்றோம் என்று சொன்னால் காலையிலேயே அதிகாலையிலேயே வந்து ஒருவன் அந்த அலுவலகத்தில் அந்த குறித்த ஒரு வேலைக்காக வரிசையில் நின்று கொண்டிருப்பார். ஆனால் ஒருவரை நாங்கள் பார்க்கின்ற போது திடீரென்று வருவார், லேட்டா தான் வருவார், தன்னுடைய டைமுக்கு வருவார், வந்து முதலாவதாக வேலையை முடித்துவிட்டு போகிறார். எவ்வாறு இந்த வேலை முடிகின்றது என்று பார்க்கின்ற போது அவர்கள் சொல்வார்கள் அவருடைய சொந்தக்காரராம், அல்லது வந்து முன்னரே வந்து இந்த அவர் முற்பதிவு செய்துவிட்டு சென்று விட்டாராம் என்று சொல்லி எல்லாம் சொல்லுவார்கள். இவ்வாறு நாங்கள் பாரபட்சம் பார்த்து எந்த ஒரு அலுவலக வேலையோ அல்லது பொது மக்களுடைய வேலையோ நாங்கள் செய்யக்கூடாது. எல்லா மனிதர்களையும் சமனாக நேசிக்க வேண்டும். மனிதநேய பண்புடையவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அவ்வாறு நாங்கள் மனிதநேய பண்புடையவர்களாக இருக்கின்ற போதுதான் எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய அடுத்தடுத்த சந்ததியினர் எங்களை பார்த்து கற்றுக்கொள்வார்கள். எங்களுடைய வாழ்க்கை நடைமுறைகள் எவ்வாறு இருக்கின்றது, எங்களுடைய பழக்க வழக்கங்கள், எங்களுடைய பண்புகள் எவ்வாறு இருக்கின்றது என்பதுதான் எங்களுடைய அடுத்த சந்ததியினருக்கு கடத்தப்படுகின்றது. ஆகவே ஒவ்வொருவரும் மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும். நாங்கள் சிந்தித்து செயற்பட வேண்டும். ஒவ்வொரு விடயங்களிலும் வந்து மற்றவர்களை முன்னுதாரணமாக கொண்டு வாழ்கின்ற போது சரியான விடயங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே சமயம் பிழையான விடயங்களை நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. மனித நேயத்துடன் வாழ்வோம், சந்தோஷமாக இருப்போம் என்று கூறிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் என்றும் அன்புடன் கலின்ஸ்டா ஜெயக்குமார் மற்றும் நன்றி நேயர்களே.
ஹரிஹரன் மோகனராஜ்.